நாகை சர் ஐசக் நியூட்டன் பள்ளி மாணவ மாணவிகள் தங்களின் கலைத்திறனால் கைத்திறனை கொண்டு தீட்டிய ஓவியங்கள் கண்காட்சியில் காட்சிப்படுத்தினர். இந்த ஓவியங்கள் அனைவரின் முன்பு பொது ஏலமிடப்பட்டது. இதில் பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு ஓவியத்தை ஆர்வத்துடன் போட்டி போட்டு ஏலம் கேட்டு வாங்கி சென்றனர். இந்த தொகை மற்றும் பள்ளி நிர்வாகம் வழங்கிய உதவித்தொகை ஆகியவை சர் ஐசக் நியூட்டன் கல்வி குழுமத்தின் தாளாளர் ஆனந்த் மற்றும் மாணவ மாணவிகள் சென்னை அடையார் புற்றுநோய் மையத்தின் உளவியல் நிபுணர் டாக்டர் திவ்யராஜ் பிரபாகரிடம் வழங்கினர். இந்நிகழ்வில் டாக்டர் பாலமுருகன், டாக்டர் வீணவாணி, நல்லிப்பள்ளி சரண்யா, சுந்தர்ராஜ் மற்றும் குணசேகரன் ஆகியோர் உரை நிகழ்த்தினர். முன்னதாக இந்நிகழ்விற்கு பள்ளி முதல்வர் வஹீதா வரவேற்புரை வழங்க, இயக்குனர் சங்கர் முன்னிலை வகிக்க மற்றும் பள்ளி ஆலோசகர் ராமதாஸ் அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.
நிறைய பேருக்கு உதவி செய்யலாம், இல்லாதவங்களுக்கு உதவி செய்யலாம், நிறைய உதவிகள் இருக்கு. கேன்சர் பேஷண்ட்டுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற எண்ணம் எப்படி வந்தது உங்களுக்கு?
கொஞ்ச நாள் தான் இந்த உலகத்தில் வாழ்வாங்க.
அவர் சொல்றாரு. வேற வேற ஏதாச்சும் ஒரு உணர்வு இருக்குங்களா, எதனால கேன்சருக்காக கொடுக்கணும் அப்படின்ட்டு? உதவி செய்யணும் அப்படின்றதே ஒரு பெரிய ஒரு மனப்பான்மை வேணும். அது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் பாராட்டுகள். ஒரு கை தட்டிக்கலாம். கேன்சர் பேஷண்ட்டுக்கு உதவி செய்யணுன்றது இன்னும் பெரிய விஷயம். உங்கள் எல்லாருக்கும் வந்து இங்கே கேன்சர் இன்ஸ்டியூட் புற்றுநோய் மருத்துவமனை சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ அவர் சொன்னார், இன்னும் அவங்க கொஞ்ச நாள் தான் வாழ போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் எல்லாருக்கும் அந்த ஒரு எண்ணம் இருக்கா, இன்னும் கொஞ்ச நாள் தான் அவங்க வாழ போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு? ஆனால் அது வந்து ஒரு தவறான ஒரு கருத்து. என்ன, எது சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புற்றுநோய் வந்து ஒரு குணப்படுத்தக்கூடிய ஒரு நோய் தான். Cancer is curable. எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது எனக்கு தெரியல. உங்களுக்கெல்லாம் கேன்சர் வந்தால் இறந்து போயிடுவாங்க அப்படின்ற உணர்வை கொடுத்த கொடுத்தது எதுவாக இருக்கும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீடியா. படத்தில் நம்ம யாராச்சும் அவங்கள அந்த கேரக்டர் வேண்டாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு வாழ்க்கை இருக்குது, இதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாள் நம்மள மாதிரியே அவங்களும் உயிரோடு இருக்கலாம். எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரம்ப நிலையிலேயே நம்ம அதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அவங்கள வந்து நம்ம குணப்படுத்திட முடியும். சரிங்களா? இது ஒன்று. புற்றுநோய் வந்து ஒரு தொற்று நோயா? நோ. கரெக்ட், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. உங்களை எல்லாருக்கும் திருப்பி ஒரு கைத்தட்டல். புற்றுநோய் வந்து புற்றுநோய் வந்து ஒரு தொற்று நோய் கிடையாது. சரிங்களா? கேன்சரை குணப்படுத்தவும் முடியும். அதுவும் குணப்படுத்த முடியாத ஒரு வியாதியும் கிடையாது. கேன்சர் வந்து ஒரு சாபமா?
நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறாங்க. கிராம சார் நிறைய கொஞ்சம் பேர் எஸ் சார்னு தான் சொல்கிறாங்க. இன்னமும் வந்து அந்த ஒரு மனப்பான்மை இருக்குது. ஏதாச்சும் பாவம் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு கேன்சர் வந்திருக்கும். அப்படி இல்லை, கேன்சர் எந்த நோயாக இருந்தாலும் யாருக்கு வேணாலும் வரலாம். நம்ம அதை எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம எப்படி பாதுகாத்துக்கலாம் கேன்சர் வராமல்? எப்படி ட்ரக்ஸ் யாரோ சொன்னீங்க, என்ன மாதிரியான ட்ரக்ஸ் கேன்சரை உண்டு பண்ணுது? டொபாக்கோ. சூப்பர், கைத்தட்டுங்க. புகையிலை. புகையிலை தான் ஒரு முக்கிய காரணமாக இருக்கு. புகையிலை மட்டும் கிடையாது, புகையிலை மாதிரியே நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நம்ம வந்து எந்த வேணுனால புற்றுநோய் வந்துருமான்னு கேட்கக்கூடாது. அது சார்ந்து சில வியாதிகள் வரும், அது வந்து பார்த்தீங்கன்னா புற்றுநோய்க்கு கொண்டு போய் விட்டுரும். அது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள், இப்போ நம்ம வந்து நிறைய பர்கர், பீஸா, ஃபாஸ்ட் ஃபுட் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். கரெக்டா? அதெல்லாம் ஒரு ஃபேஷனாக நினைக்கிறோம். கேஎஃப்சி சாப்பிட்டா பெருமையாக நினைக்கிறோம் இல்லை? நினைக்காதவங்களும் இருப்பீங்க, அப்படி நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா ஒரு உடல் பருமன் ஏற்படும், அதனால நிறைய வியாதிகள் வரும், அதனால பார்த்தீங்கன்னா புற்றுநோயும் ஏற்படுது. இது மாதிரி நிறைய காரணங்கள் வந்து நம்ம சொல்லிட்டே போகலாம். ஜெனட்டிக்காலையும் கேன்சர் வரலாம். ஆனால் புகையிலை எதுக்கு நம்ம வந்து மையப்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாற்பத்தி ஒரு சதவீதமான புகையிலை நம்ம பேஷண்ட் இன்ஸ்டியூட்டில் வரக்கூடிய பேஷண்ட்ஸ் இருக்காங்கல்ல, இன்ஸ்டியூட்டில் ஒரு நூறு பேர் வரோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு நாற்பத்தி ஒரு பேருக்கு வந்து எதனால புற்றுநோய் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உபயோகித்த புகையிலையினால மட்டுமே தான் அவங்களுக்கு புற்றுநோய் ஏற்பட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ இது ரொம்ப அதிகமான அளவில் தெரிஞ்சு புகையிலை பயன்படுத்தினால மட்டுமே அவங்களுக்கு கேன்சர் வந்திருக்கு. அப்போ இதை தடுக்க முடியுமா, தடுக்க முடியாதா? தடுக்க முடியும். எப்படி தடுக்க முடியும் அப்படின்னா, இப்போ நான் புகையிலை பயன்படுத்துகிறேன் அப்படின்னா, புகையிலை பயன்படுத்துறதை நான் நிறுத்திட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு கேன்சர் வராது. நான் கேன்சர் வராமல் என்ன பாதுகாத்துக்க முடியும். அந்த மாதிரி எல்லாருமே புகையிலை பயன்படுத்தாமல், புகையிலை பயன்படுத்திட்டு இருக்கிறவங்க புகையிலை பயன்படுத்தாமல் நிறுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கேன்சர்லாம் வராது. புகையிலை பயன் பயன்படுத்துறதுனால கேன்சர் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய நோய்கள் வரும். இப்போ ஹார்ட் அட்டாக் தரப்பட்ட நோய்கள் வந்து ஆளாகிறாங்க இந்த புகையிலை சார்ந்த நோய்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப highly preventable cause of death அப்படின்னு நம்ம இதை சொல்றோம். இது வந்து டொபாக்கோ வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ப்ரிவென்ட் பண்ணிக்கும். டொபாக்கோ யூஸ் பண்ணாமல் இருந்தாங்கன்னா அந்த நோய்கள்லேருந்து நம்மளை வந்து என்ன பண்ணிக்க முடியும், பாதுகாத்துக்க முடியும். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, இல்லை உங்கள் ஃபேமிலியிலேயே யாராச்சும் புகையிலை பயன்படுத்துனாங்கன்னா இதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்லணும்?
யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு நீங்க சொல்லுங்க. தன்மையா சொன்னீங்கன்னா அவங்க கேட்பாங்க. எது? புகையிலை. அப்ப அதை யூஸ் பண்ணாங்கன்னா அதை விடுறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்போ அதுக்கு வந்து நிறைய வழிகள் இருக்கு. அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் போய் சிகிச்சை மாதிரி எடுத்தோம்னா, பெரிய சிகிச்சைலாம் இல்லை, ஒரு கவுன்சிலிங் கொடுப்பாங்க. அந்த கவுன்சிலிங்லேயும் அவங்க வந்து விட முடியல அப்படின்னா அதுக்கு அடுத்த லெவல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ஆர்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து கொடுப்பாங்க. அதுலேயும் அவங்களால விட முடியல அப்படின்னா அதை தாண்டி ஒரு மருத்துவ முறைகள் இருக்குது, அதை கொடுத்து அவங்கள அதுலேருந்து காப்பாற்றிடலாம். ஏன்னா இப்போ நம்ம நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருப்போம், புகையிலைன்னா ஈஸியாக எல்லாருமே பிடிச்சிட்டு தானே இருக்காங்க. நம்ம டெய்லி பார்க்குறோம்ல கடைகளில். இப்போ இங்கே நம்ம ஸ்கூல்லேருந்து வெளியே போனால் ஏதாச்சும் கடைகளில் புகையிலையெல்லாம் கிடைக்குதா? கூல்லிப் அப்படின்னு ஒரு புகையிலை இருக்குது, தெரியுமா உங்களுக்குலாம்? தெரியும். எப்படி தெரியும்? பார்த்துருப்பீங்க, உங்கள் நண்பர்கள் கூட அதை பயன்படுத்தலாம். அதுவும் ஒரு வகையான புகையிலை தான், சரியா? அதை யூஸ் பண்ணுறதும் நம்மளுக்கு அபாயம்தான். ஒரு டைம்லலாம் ரொம்ப வயசானவங்களுக்கு தான் வாய் புற்றுநோய் வந்துட்டு இருந்துச்சு. வாய் புற்றுநோய், வாயில புற்றுநோய் வருது பார்த்தீங்களா, அது ரொம்ப வயசாகி தான் வந்துட்டு இருந்துச்சு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே பசங்க கூல்லிப் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இது வந்து ஒரு பாதுகாப்பான புகையிலைன்னு சொல்லிட்டு அதை விளம்பரப்படுத்துகிறாங்க. ஸ்கூலுக்குள்ளேயே ஒரு பையனை பிடிச்சி அவன்கிட்ட அதை கொடுத்து, இலவசமாக கொடுத்து அவனை அடிமைத்தனத்துக்கு உள்ளாக்குறாங்க, சரிங்களா? இப்படி தான் இந்த புகையிலை உள்ளே வருது. இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா கேட்வே ஆஃப் ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். போதைப் பொருளுக்கெல்லாம் இதுதான் வந்து ஒரு என்ன சொல்கிறது வழி. இதுக்குள்ளே போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க எல்லா போதை பழக்கத்துக்கும் அடிமை ஆயிடுவாங்க. அந்த பெரிய ஒரு பன்னெண்டாவது படிக்கும் போது பார்த்திங்கன்னா அவர் எல்லா பழக்கத்துக்கும் அடிமையாக இருப்பார். அப்போ அவர் நிறைய தப்புகள் தவறுகள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த வயசுலேயே நம்ம அதை வேண்டாம் அப்படின்னு சொல்ல கற்றுக்கணும். பொதுவாக வந்து எப்போ நம்ம வந்து இந்த புகையிலை பழக்கத்துக்கு உள்ள அடிமை, அம்மா திட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவோம், சொல்லுவோம் தானே? ஆனால் அம்மா திட்டுறதுனால தானே அம்மா இங்கே வந்து பார்க்கவா போகிறாங்க, இதை போட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போகும்போது துப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம், சரி யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஆர்வம்.
எதிர்த்து நிக்கிறது உங்களோட உரிமை, உங்களோட கடமை. So make this planet a beautiful place to live for younger generations. எடுப்பீங்களா? கடைபிடிப்பீங்களா? Thank you. Thank.
We are deeply grateful for the presence of Doctor Saranya Sundarraj, founder of Neyam Foundation.
விஷயம். அது வந்து நான் ரொம்ப அது அதுக்கு வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வந்து நைன்டி நைன் கொடுத்துக்கலாம். பட் நான் அந்த ஒன் மார்க் யாருக்கு கொடுப்பேன் அப்படின்னா, இந்த நிர்வாகம் பண்றவங்க, நிர்வாகம் பண்ற ஆசிரியர்கள் அவங்களுக்கு கொடுப்பேன். ஏன்னா இப்பெல்லாம் நமக்கு வந்து மாரல் சயின்ஸுன்ற ஒரு கிளாஸே இல்லை. இப்போ நாங்கள் படிக்கும் போது மாரல் சயின்ஸுன்னு இருக்கும். அப்போ நிறைய ஸ்டோரிஸ் சொல்லி அதுக்கு ஒரு மாரல் சொல்லி இப்படியெல்லாம் இருக்கணும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் மிஸ் ஆச்சுன்னா நம்ம தாத்தா பாட்டிங்க சொல்லி கொடுப்பாங்க, இப்படியெல்லாம் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இந்த காலகட்டம் என்னமோ இந்த கைபேசி வந்து நம்மளை ஆள்றதுனாலயோ என்னமோ இது எல்லாமே மிஸ் ஆகுது. ஸோ இந்த ஜெனரேஷனில் பார்த்தீங்கன்னா some values, morals and ethics are மிஸ்ஸிங்கிறது என்னோட என்னோட ஆராய்ச்சி. உங்களுக்குள்ள ஒரு திறமையை ஐடென்டிஃபை பண்ணி அதை வந்து ஒரு விலையாக்கி காசு மதிப்பு. எவ்ரி எவ்ரி டேலண்ட் is, என்ன சொல்றது, வெரி ப்ரெஷியஸ். ஸோ உங்களோட பெயிண்டிங் திறமையை வச்சு பெயிண்டிங் பண்ணி அதை காசாக்கி அதை வந்து கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு டொனேட் பண்ணுறது, இந்த ஐடியா பிஹைண்ட். ரேலி செய்யறதுக்கு முன்னாடி ஒரு பவர்ஃபுல் இவெண்ட்டாக நான் இதை பார்க்குறேன். இது வந்து it's a very great blessing. இன்னும் சொல்ல போனா நாங்க வந்து சாமி கும்பிட்டு இங்கேருந்து சென்னை போய் நல்லபடியா நம்ம குழந்தைங்கெல்லாம் போய் போற வழியில அவேர்னஸ் ப பண்ணணும் அப்படின்றதெல்லாம் விட இந்த குழந்தைங்களும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. ஸோ நாங்க இங்கேருந்து எங்களோட ரேலிக்கு எங்களுக்கும் நிறைய கவலைகள் இருக்கு. வெயில் ஜாஸ்தியா இருக்கு, எப்படி மிதிக்க போறாங்க இவங்க, எப்படி யாருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது, நாங்க சேஃபா போய் ரீச் ஆகணும், எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாதுன்ட்டு. ஸோ நான் இதை வந்து I always see my school. நானும் ஒரு ஸ்கூல்ல வந்து நிர்வாகம் பண்ண காலத்துல பார்த்தீங்கன்னா ஸ்கூலை வந்து ஒரு டெம்பிளாக தான் பார்ப்பேன். And the childrens, I look at them as God. ஏன்னா கள்ளம் கபடம் எதுவுமே இருக்காது. They are very transparent. அதாவது கடவுள்கிட்ட நம்ம எவ்வளோ உண்மையா இருக்கோமோ அதே மாதிரி குழந்தைங்க கிட்டயும் உண்மையா இருந்தோம்னா you will get it back. So நான் அப்படிதான் நினைக்கிறேன்.
டேனா திருநெல்வேலியில் மோர் தென் ஒரு ஆயிரம் குடும்பங்கள் புகையிலெல்லாம் தயாரித்த குடும்பங்களை அவங்களெல்லாம் புகையிலை ஸ்டாப் பண்ணி ஆல்டர்னேட்டிவாக அவங்களோட லைஃப் ஸ்டைலை இம்ப்ரூவ் பண்ண ஒரு அற்புதமான பர்சனாலிட்டி தான் doctor Divyaraj. And then doctor Veenavani நல்ல பிள்ளை மேடம் ரோடு இப்போ ஜஸ்ட் நோ உங்களுக்கு அட்ரஸ் பண்ணாங்க, தாய் உள்ளத்தோடு அட்ரஸ் பண்ணாங்க. நம்மளோட டியூட்டி என்ன, கண்டினியூஸ் சர்வீஸ் என்னன்னு. நான் சார்ந்திருக்கிற ரோட்டரி கிளப்பில் ஒரு ரோட்டரி கிளப்பில் வந்து பிரசிடென்ட் அப்படிங்கிறது இருக்கவே முடியாது, இருக்கிறதே பெரிய கஷ்டம். ஆனால் கண்டினியூஸாக டூ இயர்ஸ் ஒரு ரோட்டரி பிரசிடென்ட்ல இருக்க முடியும் அப்படின்னா டாக்டர் வீணாப்பிள்ளை மேடம் தான் தெரியும். சொன்னாங்க அவங்க வந்து ரீசன் அவங்க ஒரு காலத்தில் ஸ்கூல் மெயின்டைன் பண்ணல, ஒரு த்ரீ இயர்ஸ் பேக் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பண்ணுறப்ப அப்படின்னா அப்படியே பயங்கர எமோஷ்னலாக இருப்பாங்க. அதாவது என்னன்னா அப்படி நினச்சதை உடனே கொண்டு போய் ஸ்டூடெண்ட்ஸை சேர்த்தணும் அப்படிங்கிற ஒரு பெரிய வைராக்கியவர்கள். அவங்க வந்து சொன்னாங்க, வந்து நீங்கள்லாம் காட் டெம்பிள்குள்ளே போகிறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நிறைய ஆசீர்வாதம் கிடச்சிச்சுன்னாங்க. நிச்சயமாக இப்படி ஒரு மனிதர் வந்து மனிதர்களை இவ்வளவு நேசிக்கிற ஒருத்தவர்கள் வந்து இங்கே வந்திருக்கிறார்கள் அப்படின்னாலே நீங்களும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர்கள்ட்டேருந்து ஆசீர்வாதம் பெற்றவர்களாக இருக்கிறீர்கள். அது மாதிரி ஒரு சரண்யா சுந்தரராஜ் மேடம் வந்து மேடையில் பேச போகிறப்ப நான் என்ன பேச போகிறேன், அவங்க என்ன செய்ய போகிறாங்கங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. வந்தோடனே உங்களை பார்த்தோன்னே அவர்கள் வார்த்தை வருது. அவர்கள் உங்களை பார்த்தோன்னே வார்த்தை வருது அப்படின்னா உண்மையா கள்ளம் கபடம் இல்லாமல் பொய்னா என்னன்னு தெரியாத ஐசக் நியூட்டன் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டை பார்த்தோன்னே அவர்களுக்கு வந்து வார்த்தை அவ்வளோ இது வந்துச்சு. அதனால நான் நம்புறேன், உங்க அப்பா நம்புறாங்களா, உங்க அப்பா நம் உங்க அம்மா நம்புறாங்களா, இல்லை உங்க டீச்சர்ஸ் நம்புறாங்களா தெரியல. I believe Isaac Newton Matriculation and C B S E school ஸ்டூடெண்ட்ஸை வந்து நிச்சயமா நம்புறேன்.
குழந்தைகள். அது மட்டும் இல்லாமல் நீ உங்களுடைய வாழ்க்கைகள் மிக சிறப்பாக, செம்மையாக, செழுமையாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இடத்துல இருக்கு. அதனால மாணவர்களே, நாம் எல்லோரும் எழுந்து நின்று இவருடைய பயணங்கள் வெற்றி பெற்றால் இந்த சமூகத்தில் நிறைய நன்மைகள் நடக்கும்.
போதைப் பொருட்களை நான் உபயோகிக்க மாட்டேன். குடி மற்றும் போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்களிடமும் அவர்களது குடும்பத்தினரிடமும் அரசு மருத்துவமனையில் உள்ள மனநல பிரிவுக்கு அழைத்து சென்று போதை பழக்கத்திற்கு அடிமையான நிலைமை நிலைமையிலிருந்து விடுபட இளம் தலைமுறையினரிடம் குடி மற்றும் போதைப் பொருட்களால் ஏற்படும் பாதிப்புகளை எடுத்துச் சொல்லி அவர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன் என்று உறுதி அளிக்கிறேன்.
அதுக்கப்புறம்.